இன்னைக்கு நம்மளுடைய எஸ்எம் ட்ரெண்டிங் டாபிக்ஸ்ல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நேரு விளையாட்டு அரங்கத்துல நடந்த வெல்லும் தமிழ் பெண்கள் நிகழ்ச்சி பத்தி நம்ம என்ன பேச போறோம். இதுல நம்மளுடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், அதை வந்து ஒன்றரை கோடி பெண்களுக்கு வந்து இந்த பணம் வந்து போய் சேருது, சேர போகுது. தமிழ் எந்த ஒரு தமிழ் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் இந்த அளவுக்கு ஒரு திட்டம் வந்து செயல்படுத்துறாங்கன்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திமுக வந்து இந்த மகளுக்கு உரிமை தொகை திட்டம் கொடுக்கறதுனால எவ்வளோ பெண்கள் வந்து பலனடைகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெண்களும் வந்து அவங்க பலனடைஞ்ச விஷயத்த சொல்லும் போது கேட்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை வச்சு நான் கோழி வாங்குறேன், அதுல முட்டையை விற்று ஆடு வாங்குறேன், ஆட்டுக்குட்டியை விற்று என் குழந்தைக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டினேன்னு சொல்லி கேட்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். பஸ்ஸில் போகும்போது எனக்கு ஒரு நாளைக்கு பஸ்ஸுக்கே இவ்வளோ காசு செலவாகும். ஆனால் ஃப்ரீ பஸ் விட்டதுனால எனக்கு அந்த காசை நான் சேமிச்சு அதில் வந்து எனக்கு நிறைய செலவுகள் செய்ய முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்றாங்க. திமுக அரசு பண்ணக்கூடிய, திமுக நம்மளோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க சொல்லும் போது கேட்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. இந்த அரங்கம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டுமே இருக்காங்க. ஜெயிச்ச பெண்கள் எல்லாரையும் கூப்பிட்டு பேச வைக்கும் போது அவங்க ஒவ்வொருத்தருமே வந்து முதலமைச்சர் அவர்களையும் துணை முதலமைச்சர் அவர்களையும் அவ்வளோ பெருமையா பேசுறாங்க. இதுல ஒரு மாற்றுத்திறனாளி பெண் வந்து பேசுறாங்க. அவங்க வந்து பேட்மிண்டன்ல வந்து நிறைய மெடல்கள் வின் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நான் வந்து கவர்மெண்ட் ஒரு தனியார் அகாடமிக்ல இருந்தோ இல்லை வேற எந்த ஒரு சலுகை மூலியம் நான் படிக்கல, எனக்கு வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் அகாடமிக்ல தான் நான் படிச்சு பதிமூணு வருஷமா வந்து நான் பாராலிம்பிக்ல விளையாடிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபதுல டோக்கியோல வந்து பாராலிம்பிக் நடந்துச்சு. அதுல ஒரே ஒரு மெடல் தான் வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஊக்கத்தொகையா முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு கலந்துக்க போற ஒவ்வொருத்தருக்கும் ஏழு லட்ச ரூபாய் கொடுத்தாரு. அந்த ஏழு லட்ச ரூபாய் வச்சு நாங்க வந்து எங்களுக்கு ட்ரைனிங் பண்ணிக்கிறதுக்கும் எக்யூப்மெண்ட் வாங்குறதுக்கும் வந்து ரொம்ப உதவியா இருந்துச்சு. நாங்க முதலமைச்சர் அவர்கிட்ட சொல்லிட்டு போனோம், நாங்க மெடலோட உங்களை பாக்குறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நாங்க ஒரு மெடல் கிடையாது, நான்கு மெடலை வின் பண்ணிட்டு வந்தோம். அதுல மூணு மெடல் வாங்குனது வந்து பெண்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த பெண் வந்து பெருமையா பேசுறாங்க. கடந்த பத்து வருஷமா நான் வந்து முதலமைச்சர் கோப்பையில வந்து கோப்பை போட்டியில வந்து நான் வந்து விளையாடிட்டு இருக்கேன். ஆனா அதுல ஏபிள் பர்சனுக்கு வந்து ஒன் லேக் கேஷ் பிரைஸ் கொடுக்குறாங்க, டிசேபிள் பர்சனுக்கு வந்து வெறும் ஐயாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறாங்க. ஆனா நம்மளுடைய டெபுட்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்போ ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா வந்தாரோ அதுக்கப்புறமா எல்லாரும் ஈக்குவல் தான் அப்படின்னு சொல்லி எங்களுக்கும் அந்த ஒன் லேக் கேஷ் ப்ரைஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாங்க கேஷ் வின் பண்ணிட்டு வந்தாச்சுன்னா உடனே வந்து அதுக்கு இன்சென்டிவ் மாதிரி ஹை கேஷ் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. நேஷனல் லெவல்ல இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து நாங்க வின் பண்ணும்போது தமிழ்நாட்டிலேயே மூணு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு, அதாவது பொதுத்துறையில அரசு துறையில வேலை வாய்ப்பு வந்து நம்மளோட தமிழ்நாட்டில் தான் கொடுத்துருக்காங்க, முதல் முறையா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை ஸ்போர்ட்ஸ் கேபிட்டலா மாத்துறதுக்காக நிறைய எஃபோர்ட் போட்டிருக்காங்க நம்மளுடைய டெபுட்டி சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றாங்க. என்னுடைய கனவுகளை நனவாக்குறதுக்கும் எனக்கு எல்லா விதமான சப்போர்ட்டிவா இருக்கிறது இருக்கக்கூடியது வந்து சிஎம் சாரும் துணை முதலமைச்சர் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களையும் துணை முதலமைச்சர் அவர்களையும் ரொம்பவும் பெருமைப்படுத்தி பேசுறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறாங்க.
நிறைய விஷயங்கள் பண்றாங்க. நான் வந்து கிரவுண்டுக்கு எங்க அப்பா என்ன விளையாட கூட்டு போகும்போது ஒரு கை போயிடுச்சு, இன்னொரு கையும் போகிறதா கூட்டு போறேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது எங்க அப்பா சொன்னாங்க, கடவுள்கிட்ட வேண்டி வேண்டி கேட்டா ஆண் குழந்தை கிடைக்கும், ஆனா கடவுளே வந்து பிறக்க பிறந்தாதான் பெண் குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. அந்த வள அந்த வரிகள் வந்து கேட்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஆஹ் நம்மளுடைய சிஎம் சாரையும் டெபுட்டி சிஎம் சாரையும் வந்து அவ்வளோ அந்த பெண் வந்து புகழ்ந்து பேசுறாங்க. கண்டிப்பா இந்த ஆட்சி மறுபடியும் தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறாங்க. இந்த பே இந்த அரங்கம் முழுதும் நிறைஞ்சிருக்கக்கூடிய பெண்கள் வந்து அவ்வளோ சந்தோஷமா அவ்வளோ கரகோஷம் எழுப்பி கைத்தட்டுறாங்க. இதுல நிறைய சாதிச்ச பெண்களையும் கூட்டிட்டு வந்து பேச வைக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து சிஎம் அவர்களும் துணை சிஎம் அவர்களும் வந்து நிறைய மக்களுக்கு வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த உதவி அந்த அவருடைய அவங்களுடைய பணிகள் வந்து இன்னும் தொடரணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா வந்து அடுத்த ஆட்சியும் திமுக ஆட்சி தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் விரும்புறாங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.